Suvai Manam Samayalல இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு அருமையான சால்மன் Fish curry recipe தான். ரொம்ப சூப்பராக இருக்கும். ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. மீன் குழம்புக்கு மண்சட்டி ரொம்ப அருமையாக இருக்கும். ஸோ நான் ஒரு மண்சட்டியில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். 10 to 15 சின்ன வெங்காயம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஒரு 200 கிராம் அளவுக்கு பழமான தக்காளியை ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகா ஒரு 4 to 5 காரத்துக்கு. நான் ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச இஞ்சி பூண்டு விழுதை வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ இவங்கள லைட்டாக நம்ம இப்படி வதக்கி எடுத்துக்கலாம். வதங்கின பிறகு ஒரு அரை கை அளவுக்கு கொத்தமல்லி தாழ் சேர்த்த பிறகு குழம்பு மிளகாத்தூள் 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. 1.5 ஸ்பூனுக்கு மேலே வேண்டாம், நம்ம பண்ணுற குவான்டிட்டிக்கு காரம் அப்புறம் அதிகமாகிடும். 1.5 ஸ்பூன் சேர்த்துட்டு இது மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் மிளகாத்தூள் ஸ்மெல் உங்களுக்கு போன பிறகு நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து ரொம்ப நையாக இருக்கணும்லாம் கிடையாது, கொஞ்சம் கொர கொரன்னு இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ நான் தண்ணி லைட்டாக சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போது வடைச்சட்டியில் தாராளமாகவே கொஞ்சம் நல்லெண்ணெய் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நல்லா காஞ்ச பிறகு கடுகு 1 ஸ்பூன் அளவுக்கு, வெந்தயம் அரை ஸ்பூன் அளவுக்கு, வடகம் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். வடகம் ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த மாதிரி ஃபிஷ் குழம்புக்கு. வடகமும் நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டேன். பொடியாக நறுக்குன பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் பெரிய வெங்காயமும் சின்ன வெங்காயமும் சேர்த்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ ஒரு 100 கிராம் அளவுக்கு பெரிய வெங்காயம், 150 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் ரெண்டும் சேர்த்துட்டு கருவேப்பிலை கொஞ்சமாக, பச்சை மிளகா ஒரு 4 to 5. இப்போ இவங்களை லைட்டாக நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். வதங்கின பிறகு 100 கிராம் தக்காளி, நல்லா பழமான தக்காளியாக நீங்கள் ஆட் பண்ணிக்கிங்க. 100 கிராம் தக்காளி சேர்த்துட்டு வதங்கின பிறகு மஞ்சள் பொடி அரை ஸ்பூன், வரமிளகாத்தூள் 2 ஸ்பூன், 2 ஸ்பூன் வரமிளகாத்தூள் இதில் ஆட் பண்ணியிருக்கீங்க. ஆல்ரெடி நம்ம அரைச்சதில் 1.5 ஸ்பூன் குழம்புத்தூள் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதை நம்ம வடைச்சட்டியில் சேர்த்துக்கலாம். நல்லா நம்ம திக்காகவே அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ விழுதை சேர்த்த பிறகு நல்லா வதக்கி எடுத்துப்போம். நல்லா வதங்கின பிறகு உப்பு 1.5 ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பாக நான் ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம இந்த அரைச்சதை சேர்த்த உடனே குழம்போட கலரே கம்ப்ளீட்டாக உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். புளி தண்ணியை வந்து நான் ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளியை நல்லா கரைச்சி அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க மிக்சி ஜார் இருக்கு இல்லைங்களா, அதில் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி. ஸோ தண்ணியும் ஆட் பண்ணின பிறகு பொடியாக நறுக்கின கொத்தமல்லி தாழ் ஒரு அரை கை ஆட் பண்ண பிறகு நம்ம நல்லா கொதிக்கிட்டோம். கொதிக்கிற டைமில் நம்ம ஃபிஷ்ஷை க்ளீன் பண்ணிக்கலாம். நான் இங்கே சால்மன் வந்து உங்களுக்கு எல்லா அமெரிக்கன் ஸ்டோர்லேயும் கிடைக்கும். நான் அட்லாண்டிக் சால்மன் எடுத்திருக்கேன். ஸோ இப்போ நம்ம வந்து சால்மனை சின்ன சின்ன பீஸாக அழகாக கட் பண்ணி எடுத்து இந்த தோலெல்லாம் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இது மாதிரி பாருங்கள், கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நல்லா நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். குழம்பு நல்லா ஒரு 10 டு 12 நிமிஷம் நல்லாவே கொதிச்சிருது. இப்போ நல்லா கொதிச்சிருக்க குழம்ப நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த டைமில் உங்களுக்கு உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. சப்போஸ் எதனா கம்மியாக இருந்தால் நீங்கள் இந்த டைமில் சேர்த்துக்கலாம். இப்போ கரெக்டாக இருக்குது எக்ஸாக்டாக. இப்போ நம்ம மீனை வந்து எல்லாமே ஆட் பண்ணிப்போம். மீனை சேர்த்துட்டு மூடி போட்டு 10 நிமிஷத்துக்கு மேலே கொதிக்க வைக்காதீங்க குழம்ப. கரெக்டாக 10 நிமிஷத்தில் குழம்ப ஆஃப் பண்ணிவிடுங்க. கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. மீன் நல்லா வெந்து உங்களுக்கு இந்த கலர்லாம் நல்லா மாறி ஆயில் நல்லா மேலே இட்டு சூப்பராக இருக்கும் குழம்பு. நான் ஆல்ரெடி என்னோடய யூடியூப் சேனலில் மீன் குழம்பு போட்டிருக்கேன். அது வேறு மாதிரி கம்ப்ளீட் டிஃப்ரெண்ட்டு. இன்றைக்கி சால்மன் போட்டதும் கம்ப்ளீட்டாக வேறு மாதிரி. நான் மீன் குழம்புலேயே ஒரு நிறைய வெரைட்டி வைப்பேன். ஸோ அதில் ஒரு வெரைட்டி தான் இந்த வெரைட்டி. ஸோ நீங்கள் கண்டிப்பாக இந்த மீன் குழம்பை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். நல்ல சுட சுட ரைஸுக்கு இந்த குழம்பு வச்சு சாப்பிடுங்க, அருமையாக இருக்கும். இட்லி தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். எஸ்பெஷலி இந்த சால்மன் குழம்பு வைக்கும் போது தண்ணியாக வைக்காதீங்க, நல்லா திக்காக வைக்கும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இவ்வளோண்டு நம்ம கொஞ்சம் போட்டாலே ரைஸுக்கு அருமையாக இருக்கும். உங்களுக்கு இந்த ரெசிபி கண்டிப்பாக பிடிக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் எனக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். And thank you to all my subscriber. ஆரோக்கியமாக சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க.